Sri chakram bakthi நேயர்கள் மெய்யன்பர்கள் யாவருக்கும் பணிவான வணக்கங்கள். மேலும் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது மகா சிவராத்திரி குறித்து. 144 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பமேளாவும் மகா சிவராத்திரியும் இணைந்து இன்று 26/2/2025 வருகிறது. அது மிகவும் சிறப்பானது. மேலும் மாசி மாதத்தில் கும்பத்தில் சூரிய பகவான் இருக்கின்ற நேரமே மாசி மாதம். அன்றைக்கு மகா சிவராத்திரி வருகின்றது. இப்பொழுது ஆன்மீக செய்தியாக, புராணத்தில் வருகின்ற ஆன்மீக செய்தியாக, கைலாயத்தில் பார்வதி அம்மா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே சிவபெருமான் யோக நிஷ்டையில் இருந்து ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கி இருக்கின்றார்கள். அது சமயம் தாயார் பார்வதி அம்மா என்னங்க என்னங்க என்று அழைக்கிறார். அப்பொழுது சிவபெருமான் கண் விழித்து, யோக நிஷ்டையில் இருக்கிறேன், இப்பொழுது தடை செய்கிறாயே என்று கேட்டிருக்கிறார். நான் இங்கே இருக்கும்போது என்ன உங்களுக்கு சிந்தனை என்று கூறும்போது, அவர்கள் இருக்கின்ற நிலையில் இவர்கள் இருக்கின்ற நிலைக்கும் பல நிலைகள் கடந்து இருக்கின்ற காரணத்தினால் உனக்கு இது இப்பொழுது தெரியாது, நீ பூலோகம் சென்று சிதம்பரத்தில் அவதரிப்பாயாக, அப்பொழுது உன்னை தடுத்தாட்கொண்டு மேலும் பல செய்திகளை நான் கூறுகிறேன் என்று அவர் கூறிவிட்டார். ஆக இது இப்படி இருக்கின்ற தருவாயில் சிவராத்திரி அன்று தான் இது நடந்தது. அதே போன்று பல சிவராத்திரிகள் கடந்த நிலையில் ஞான உபதேசம் பார்வதி அம்மாவுக்கு தந்து சிவபெருமான் ஆட்கொண்ட செய்தி தான் அந்த சிவராத்திரியாக கருதப்படுகிறது. உலகத்தில் சிவபெருமானும் பார்வதியும் தாண்டவம் ஆடியது, நடனம் ஆடியதும் அந்த சிவராத்திரி தினத்தில் தான். அந்த சிவராத்திரியில் 4 நிலைகளாக பூஜைகள் செய்யப்படுகிறது. அதற்கு முன்பு நாம் பல ஆன்மீக கதைகள் மூலமாக சிவராத்திரியுடைய பெருமையை நாம் சிந்திப்போமாக, உணர்வோமாக. ஒரு காடு, பயங்கரமான ஒரு காடு இருக்கிறது. அந்த காட்டில் வேட்டையாடுவதற்காகவே இருக்கின்ற அந்த சூழல் தலமாக கருதப்படுகிறது. பல கொடிய விலங்குகள், மிருகங்கள், யானைகள் மற்றும் எல்லாம் அடர்ந்திருக்கின்ற அந்த காட்டின் சூழ்நிலை. ஆக அங்கு சென்று வேட்டையாடினால் சிறப்பாக இருக்கும் என்று ஒரு வேடுவன் புறப்பட்டு வருகிறான். மாலை மயங்குகின்ற அந்த நிலையில் அந்த வேடுவன் வந்து கொண்டிருக்கிறான். வரும்பொழுது நல்ல ஒரு கனமான ஒரு மிருகத்தை வேட்டையாடி நாம் உணவுக்காக எடுத்து செல்லலாம் என்று கருதி வருகிறான். சூரியனும் மறைந்து விடுகின்றார். அப்பொழுது இவன் கண் மயக்கக்கூடிய, கண் வெளிச்சம் தெரியாத ஒரு இருட்டு சூழ்நிலையில் இருக்கிறான். ஒரு மரத்தின் மீது ஏறி அமர்ந்து விடுகிறான். இந்த மனித வாடையை கண்டு அந்த மிருகம், ஒரு மிருகம் வந்து புலி வந்து விட்டது. இதனைத் தொடர்ந்து சிங்கம் வந்து இந்த நரன் எப்பொழுது கீழே விழுவான் வருவான் என காத்திருந்து அவனை கவ்வி பிடித்து உணவாக கொள்ளலாம் என்று அந்த கொடிய மிருகம் நினைக்கிறது. இவனும் என்ன நினைத்து வந்தான், நாமும் ஒரு மிருகத்தை எடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும் என்று வந்தான். இவன் அவனுக்காக காத்திருக்கிறான், அவன் இதற்காக இருக்கிறார். இப்படி இருக்கின்ற போது கண் உறங்கி விட்டால் என்ன செய்வது என்று தூக்கம் வராமல் இருப்பதற்காக மரத்தின் கிளையிலிருந்து ஒவ்வொரு இலையாக கிள்ளி கீழே போடுகிறான். அந்த நேரத்தில் அங்கே ஒரு சிவலிங்கம் இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த சிவலிங்கத்தின் மீது அந்த இலைகள், வில்வ இலை, ஒரு இலை சிவபெருமான் மீது சாற்றினாலே பல துன்பங்கள் நம்மை கடந்து போகும், பிறவிகள் கடந்து போகும் என்று ஐதீகம். ஆக அந்த இரவு முழுக்க அவன் அங்கிருந்த நிலையில் இவன் வருவான் வருவான் என காத்திருந்த காட்டு மிருகங்கள் மறைந்து விட்டன, சென்று விட்டன. ஆக பொழுது விடிந்த பிறகு பார்த்தால் அங்கு சிவலிங்கத்தின் மீது இவன் கண் விழித்திருந்து இலைகள் பரப்பிய தினம் சிவராத்திரியாக இருந்திருக்கிறது. இறைவன் அவனுக்கு தோன்றி மோட்சத்தை அளித்ததாக புராணங்கள் சொல்கிறது. இந்த சிவராத்திரி தினத்தில் நிறைய நிறைய கதைகள் விளைந்திருக்கின்றன, சமைக்கப்பட்டும் இருக்கின்றன. மேலும் இந்த சிவராத்திரி அன்று யார் யார் முக்தி அடைந்தார்கள், யார் யார் சித்தி அடைந்தார்கள் என்பதை பார்ப்போம். அங்கு புராணத்தில் கூறுகின்ற தருவாயில் அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் பெற்ற அன்றும் சிவராத்திரி தான். கண்ணப்ப நாயனார் தன் கண்ணை எடுத்து அப்பி நில் கண்ணப்பா என்று இடது கை பார்வதி அம்மாவுடைய கை தடுத்து நிறுத்தது. அன்றைக்கும் சிவராத்திரி தினம்தான். ஆக இப்படி பல மார்க்கண்டேயனுக்கும் அந்த சிவராத்திரி தினத்தில் அன்றுதான் யமனை உதைத்து இடது காலால் உதைத்து ஆட்கொண்டு தினம் அன்றைக்கு சிவராத்திரி தான். மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 என்று கூறியதும் அன்று சிவராத்திரி தான். இப்படி பல முக்கியத்துவங்களும் பல பெருமைகளும் நிறைந்த இந்த சிவராத்திரி என்று உலகத்தில் இருக்கின்ற அத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் பரமன், பரமசிவன், பரமாத்மா அனைத்து ஓடிச்சென்று அனைத்து முத்தமிட்டு அவர்களை வாழ்த்தி அருளியதும் இந்த சிவராத்திரி தினத்தும் அன்றுதான். ஆக சிவனுக்கும் ஒரே ராத்திரி சிவராத்திரி, அம்மாவுக்கு வருவது 9 ராத்திரி நவராத்திரி. ஆக நாம் இன்னும் ஒரு நிகழ்ச்சி நாம் சந்திப்போமாக, சற்று சிந்திப்போமாக. ஒரு சித்தர், ஒரு தீட்சிதர் இருக்கின்றார். அவருக்கு அந்த நாட்டு மன்னன் மகிழ்ந்து ஒரு கணை அளிக்கின்றான், மோதிரத்தை அளிக்கிறார். அந்த மோதிரத்தை கொண்டு வந்து இல்லத்தில் தன் மனைவிடம், அரசரே எனக்கு மனம் மகிழ்ந்து கொடுத்திருக்கிறார்கள், இதை பத்திரமாக வைத்திரு என்று அம்மையார் கூறுகிறார்கள். அது சமயம் அந்த தீட்சிதருக்கும் அவருடைய மனைவிக்கும் 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். சுந்தி தாசன், இன்னொருவன் பெயர் வேதநிதி. சுந்திதாசன் என்பவர் ஒழுக்கத்தில் தலை சிறந்தும் மற்றற்ற மகிழ்ச்சியுடன் ஒழுக்கத்தில் தலை சிறந்து தாய் தந்தையின் பேச்சை கேட்டு நடப்பவனாகவும் வேத மந்திரங்களை உடையவனாகவும் சிறப்பாகவும் வாழ்ந்து வருகிறான். அவன் தந்தைக்கு கட்டுப்பட்டவன். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயிற் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை என்ற இலக்கணத்திற்கு உட்பட்டு வாழ்ந்து வருகிறான். ஆனால் அந்த வேதநிதி என்பவன் இந்த இலக்கணத்திற்கு உட்படாமல் தாண்டோனித்தனமாக தனக்கு தோன்றிய விதமாக செய்து கொண்டிருக்கிறான். அவன் யாருக்கும் கட்டுப்படவில்லை. இப்படி இருக்கின்ற தருவாயில் அவன் வீட்டில் என்ன பொருள் இருக்கிறது என்று பார்க்கும்பொழுது அந்த மோதிரத்தை கணையாழியை களவாடி சென்று ஒரு தாசியிடம் கொடுத்து விடுகிறான். தாசி அவளுக்கு விருப்பமானவள், அவளுக்கு கொடுத்து விடுகிறான். தேவதாசி. இந்த தேவதாசி ஒரு நாள் அரண்மனையில் அரசனை மகிழ்விக்க நாட்டிய நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறாள். அப்பொழுது அவள் கை விரலில் இருக்கின்ற அந்த கணையாழி அரசன் பார்த்து விடுகிறான். அடடே, நாம் வந்து இதை வந்து தீட்சிதருக்கு கொடுத்துமே, அது எப்படி இங்கே வந்தது அப்படின்னு மயக்கத்தோடு அவர் இங்க வா என்ன அந்த நாட்டியம் ஆடிய மாதரை அழைத்து, உனக்கு இது எப்படி வந்தது என்று கேட்டதும் அவள் அரச கட்டளை ஆயிற்று, என்ன ஆகுமோ என்று நினைந்து பயந்து நடந்ததை கூறிவிடுகிறான். உடனே அவர் தீட்சிதர் அழைத்து வரும்படி அரசன் ஆணையிட்டான். தீட்சிதர் வருகிறார். நான் உனக்கு அளித்த அந்த கணையாழி எங்கே என்று கேட்க அவன் தன் மனைவிடம் அளித்து இருக்கிறேன் என்று கூறினான். அதை கேட்டவுடன் மனைவியை அழைத்து வந்து, உன்னிடம் தந்த அந்த கணையாழி எங்கே? இங்கே வீட்டில் தான் வைத்திருந்தேன், எப்படியோ களவு சென்று விட்டது, நான் எப்படி உங்களுக்கு தெரிவிப்பது என்று ஐயமுற்றேன். பார்த்தாயா, இந்த கணையாழியை அவன் வேதநிதி தாசியிடம் தந்திருக்கிறான், உன்னால் நம் குடும்ப மானமே போயிற்று என்று வருத்தப்பட்டு வேதனைப்படுகிறார். இது இப்படி இருக்கையில் அரசன் என்ன செய்தான், நீங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்று விடுங்கள் என்று ஆணையிடுகிறார். நாட்டை விட்டு வெளியேறி சென்று விடுகின்ற அந்த தீட்சிதர் தன் மகனை சேர்த்துக் கொள்வாரா? அவனையும் தன்னுடன் வர வேண்டாம், நீ எங்கேயாவது சென்று தொலை என்று திட்டிவிட்டு போகிறார்கள். அது சமயம் பார்த்தால் இவன் உணவுக்கு வழி இல்லாமல் தாசிகள் இல்லத்தில் சென்று தஞ்சமடைந்தான் அல்லவா, அங்கேயும் சென்றான். அவர்களும் காசு இல்லை என்றால் கடவுள் என்றாலும் கதவை சாத்தடி என்ற இலக்கணத்திற்கு உட்பட்ட தேவதாசிகள் கூட இவனை புறந்தள்ளி விடுகிறார்கள். இதே வேதனையில் பசியாலும் மயக்கத்திலும் அவன் உழன்று உழன்று பல நாள் பட்டினி. அன்று ஒரு நாள் ஒரு ஆலயத்தின் அருகில் இருக்கிறான். ஏதோ கூட்டமாக இருக்கிறது. என்ன கூட்டம் என்று சென்று சந்தித்து அங்கு பார்க்கின்ற பொழுது அது சிவராத்திரி என்று பலர்கள் பேசிக்கொண்டு போகிறார்கள், வருகிறார்கள். இவன் அங்கிருந்து என்ன செய்கிறான், இங்கு இருந்தாலாவது நமக்கு உணவு கிடைக்குமே என்ற ஒரு ஆர்வத்தில் காத்திருக்கிறார். முதல் ஜாம பூஜை முடிந்தது. அது சமயம் யாரும் இவனை கண்டுகொள்ளவில்லை, சென்று விட்டார்கள். இவன் பசி வந்தால் பத்தும் பறக்கும் அல்லவா, அந்த பத்தும் கடந்த நிலையில் ஆலயத்திற்குள் உள்ளே செல்கிறான். சென்றவுடன் அங்கு இருக்கின்ற அடுத்த ஜாம பூஜைக்கு உண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அங்கு இருக்கின்ற அந்த பிரசாதங்கள் மற்றும் கனி வகைகளை எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறார். வெளியே தப்பித்து விடுகிறார். இதை அறிந்து அங்கு இருக்கின்ற பக்தர்களும் இவனை துரத்தி வந்து கொண்டிருக்கிறது. நீ இறைவனுக்கு சமைத்த உணவை திருடி சென்றாயா என்று துரத்தி விடுகிறார்கள். அதில் ஒருவன் எய்த ஈட்டி இவன் மீது பட்டு அங்கே துடி துடித்து விழுந்து மாண்டு விடுகிறான். இதை கண்ணுற்று மேலே இருக்கின்ற வானவர்கள், தேவர்கள் மற்றும் எல்லோரும் பார்த்து என்ன இப்படி ஆகிவிட்டது என்று மனிதர்களைப் போல் அவர்களும் அந்த சிவராத்திரியை கொண்டாடுபவர்கள் அல்லவா. அப்பொழுது இவனை அழைத்து செல்வதற்காக யம தூதர்கள் 2 பேர் வந்தார்கள். எதிர்ப்புறமாக தேவகணங்கள் இருவர் வந்தார்கள். இருவருக்கும் வாக்குவாதம். இவன் அயோக்கியன், திருடன், இவனை அழைத்து செல்ல நான் வந்திருக்கிறேன் என்று யம தூதர்கள் கூறுகிறார்கள். இல்லை இல்லை, இன்றைக்கு இவன் உயிர் பிரிந்து சிவராத்திரி அன்று இவன் சிவனுக்காக, இவனுக்கு வறிய நிலையில் பட்டினியாக இருந்தாலும் கூட புண்ணியமாக கருதப்பட்டு இவன் இன்றைக்கு சிவராத்திரி பட்டினியாக இருந்திருக்கிறான், கண் விழித்திருந்திருக்கிறான். ஆகவே இவன் சொர்க்கத்திற்கு தான் வர வேண்டும். சிவன் அழைத்து வர ஆணையிட்டார். சிவனே ஆணையிட்ட பிறகு யம தூதர்கள் என்ன செய்ய முடியும்? ஆக இப்படியாக இவன் அந்த சிவராத்திரியுடைய பெருமைக்காக இந்த நிகழ்ச்சிகளை உங்களுக்கு உணர்த்தப்படுகிறது. அந்த சிவராத்திரி அன்று இவன் கண் விழித்திருந்த காரணத்தினால் அடுத்த பிறப்பில் ஒரு பெரிய மன்னனாக பிறக்கிறான். வசிஷ்ட முனிவர் தன்னுடைய உறவினரான ஆத்மநாதனை சிதம்பரத்தில் நீ சென்று பூஜை செய்தால் சிறப்படைவாய் என்று கூறுகிறார். அதனையொட்டி விடியற்காலை சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே அந்த ஆத்மநாதன் இறங்கி சென்று பூக்களை கொய்து வருவான். அந்த பூக்களை கொய்து வரும்போது கல்லு முள்ளும் காலில் குத்துவதாக இருக்கின்ற நிலையில் பொழுது விடிந்த பிறகு நாம் பூ பறிக்கலாம் என்று நினைக்கின்றான். அப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் தேனீக்கள் எல்லாம் வந்து பூவில் இருக்கின்ற தேனை அள்ளி பருகி சென்று விடுகின்ற காரணத்தினால் இவர் ஆத்மநாதன் நினைக்கின்றார், இந்த பூவில் எச்சில் பட்டு விடுகிறது, இது எப்படி இறைவனுக்கு சாத்துவது என்று வருத்தம் விடுகிறார். ஆக இவன் சிவபெருமானிடம் கேட்கும்போது சிவபெருமான் நடந்து செல்வதற்கு ஏதுவாக பின்னங்கால்களை புலியினுடைய பாதங்களாக மாற்றி நீ இரவிலும் நடந்து சென்று பூக்களை கொய்து வரலாம், எச்சில் படாத பூயை எனக்கு நீ சாத்தலாம் என்று அருளினார்கள். வியாகிரபாதர் ஆக அவர் இப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவும் நிகழ்ந்தது அந்த சிவராத்திரி அன்றுதான். அந்த வியாகரபாதராக ஆத்மநாதன் வியாகரபாதர் என்ற சித்தராக மாறியதும் அன்றுதான். அதே போன்று மாணிக்க வாசக சுவாமிகள் எழுத எழுத சொல்ல சொல்ல சிவபெருமானே அமர்ந்து உக்காந்து எழுதியதாக கூறப்படுகிறது. அப்படி சிவபெருமான் எழுதியது திருவாசகம். மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானே உட்கார்ந்து எழுதியது. கடைசியில் பார்த்தீர்கள் என்றால் மாணிக்க வாசகர்கள் கூற கூற சிவபெருமான் எழுதுகிறார். எழுதி முடித்தவுடன் அந்த ஓலைச்சுவடியில் திருவாதமுடையார் கூறி திருச்சிற்றமுடையான் எழுதியதாக கையொப்பமிட்டு அந்த ஓலைச்சுவடி வைத்திருக்கப்படுகிறது. காலையில் கண் விழித்து பார்க்கின்ற பொழுது எல்லோருக்கும் ஆச்சரியம், என்ன திருவாதமுடையார் கூறி திருச்சிற்றமுடையான் என்ன எழுதினார் என்று தில்லைவாழ் அந்தணர்கள் எழுந்து அதை எடுத்து வாசிக்கும் பொழுது மகிழ்ச்சி அடைவார்கள். மாணிக்கவாசகர் தமிழ் இவ்வளவு பெருமை என்று மகிழ்வார்கள். அது நடந்ததும் ஒரு சிவராத்திரியில் தான். ஆக அந்த சிவராத்திரியின் பெருமையை கூற கூற மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். என்ன சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், யார் ஒருவர் நினைக்கின்றார்களோ அவர்கள் நெஞ்சையே தனக்கு ஆலயமாக அமைத்து கொண்டு அதில் குடியிருப்பவர் தான் சிவபெருமான். வைகுண்ட வாசன் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி என்று இரவு கண் விழித்து சொர்க்கவாசலை திறக்க அதன் வழியாக உள்ளே சென்று பரமபதம் முக்தி அடைவார்கள். அதுபோன்று சிவபெருமானுக்கு மாசி மாசத்தில் வருகின்ற இந்த சிவராத்திரி ஏகாதசி திதியாக வருகிறது. வைகுண்டநாதனுக்கு வைகுண்ட ஏகாதசி, சிவபெருமானுக்கு மாசி மாத ஏகாதசி. ஆக இதுவும் மிகவும் சிறப்பான ஒன்றுதான். இந்த மகா சிவராத்திரி என்று கூறப்படுகின்ற இந்த சிறப்பான நாள் சிவபெருமான் உலக உயிர்களை தாவி அணைத்து தாவி அணைத்து தாய் உள்ளத்தோடு மகிழ்ந்து முத்தமிட்டு எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் சிவராத்திரி என்று பரமசிவன் தாவி முத்தமிட்டு ஆசீர்வதிக்கின்ற ஒரு திருநாள். அன்றைக்கு கண் விழித்து பகல் முழுதும் உண்ணா நோன்பு இருந்து கண் விழித்து சிவனுடைய பெருமையை சிந்தித்து கொண்டு இருப்போருக்கு தான் இந்த வாய்ப்பு சித்திக்கும். ஆக எல்லோருக்கும் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். ஆக இப்படி இருக்கின்ற அந்த தருணத்தில் 4 கால பூஜைகள் பகல் முழுக்க அன்ன ஆகாரமின்றி பால் பழங்கள் மட்டும் சாப்பிடுவாங்களாம். அந்த உடல்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படலாம். ஆக அன்னாகாரமின்றி சாமியை நினைத்து 4 வேளை பூஜையிலும் கலந்து கொண்டு சிவாலயங்களை இருந்து கொண்டு கண் விழித்து அடுத்த நாள் சூரிய உதயம், இன்று காலை சூரிய உதயம் முதல் அடுத்த நாள் சூரிய உதயம் வரை இந்த செயல்களை செய்ய வேண்டும். ஆக இப்படி இருக்கின்ற வேளை அந்த 4 வேளை பூஜையினுடைய சிறப்புகள் நிறைய சிந்திப்போம். அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால், யார் ஒருவர் இந்த பஞ்சமா பாதகம் என்று சொல்லக்கூடிய கொடிய செயல்களை செய்து கொண்டு இருப்பவன் கூட அந்த சிவராத்திரி அன்று அவன் கண் விழித்து உண்ணா நோன்பு இருந்து கண் விழித்து இருந்து சிவன் பெருமைகளை சிந்தித்திருந்து இருந்தான் என்றால் அவனுக்கும் கூட சொர்க்கம் சித்திக்கும் என்று புராணங்கள் கதைகள் எடுத்து உரைக்கின்றன. ஆக மாலை சூரியன் மறைகின்ற நேரம், இரவு வருகின்ற நேரம் 6லிருந்து அந்த மணிக்கு முதல் ஜாம பூஜை. அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், அதற்கு கல்வித்துறை, கல்வி சார்ந்தவர்கள், கல்வித்துறையில் இருப்பவர்கள், உயர் அதிகாரிகள் மற்றும் இவர்கள் அத்தனை பேரும் இந்த பூஜையில் கலந்து கொண்டால் சிறப்பான மேன்மையடைவார்கள். மற்றும் தொழில், அந்த கல்வித்துறையில் இருக்கின்ற கல்வி சொல்லித்தரக்கூடிய மாணவர்கள், கல்வி பெறுகின்றவர்கள் அத்தனை பேரும் இந்த முதல் ஜாம பூஜை சிறப்பானதாக கூறப்படுகிறது. இவர்கள் பால், தேன், சந்தனம் இதையெல்லாம் வாங்கி தந்து சிவபெருமானுக்கு அந்த சேவையில் கலந்து கொண்டு 6 முதல் 9 வரை. அதே போன்று இரண்டாம் ஜாம பூஜை என்பது 9லிருந்து 12 மணி வரைங்க. அந்த நேரத்தில் கல்யாணம் ஆகாத ஆண் பெண்கள், அந்த அவரை பெற்ற தாய் தந்தையர்கள், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையின்மை மற்றும் இது தொடர்பாக குடும்பத்தில் நிம்மதி இல்லை, எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. கல்யாணம் ஆகாத அந்த பெற்றோர்கள் அதில் கலந்து கொள்ளலாம். அந்த ஆண் பெண் அதை உரிய பருவத்தையுடையவர்களும் கலந்து கொள்ளலாம். நிச்சயமாக சத்தியமாக அவர்களுக்கு கல்யாண பிராப்தி உண்டாகும். மேலும் மேலும் பார்த்தீர்கள் என்றால் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, இவர் ஒன்று சொல்லுவார், அந்த அம்மா ஒன்று சொல்லுவாங்க, இப்படி வரக்கூடிய கருத்து ஒற்றுமை இல்லாத தம்பதிகள், அதே போல் நண்பர்கள் கூட கருத்து ஒற்றுமை இல்லாத இருப்பார்கள். அவர் சார்பாக இவர் கூட சென்று தனக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்கும், நல்ல உற்ற உறவினர்கள் கிடைக்கணும், யாருக்கும் ஒற்றுமை இல்லையே, அதாவது பிரிவால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை சரி செய்வதற்காக அந்த பூஜையில் நாம் கலந்து கொள்வது நல்லது. இரண்டாம் ஜாம பூஜையில் இவ்வாறு இருக்கின்றவர்கள் கலந்து கொண்டால் எல்லா சிவபக்தர்களும் அந்த இரவு முழுவதும் இருப்பார்கள். ஒவ்வொரு ஜாமத்திற்கும் ஒரு விதமான பலன் என்று கூற வருகிறேன். ஆக இப்படி இருந்தால் இரண்டாம் ஜாமத்து பூஜையில் கலந்து கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். தயிர் அதன் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் சிவபெருமானுக்கு உண்டானது வில்வ இலை. அந்த வில்வ இலையும் தயிரோடு கலந்து அந்த அபிஷேகங்கள் செய்வார்கள். வில்வ இலையை போட்டால் அவ்வளவு பிரமாதம். இன்னும் சொல்லப்போனால் இடம் இருப்பவர்கள், வசதி இருப்பவர்கள், வாய்ப்பு இருப்பவர்கள் வில்வ மரத்தை வீட்டில் வளர்க்கலாம். வில்வத்தினுடைய இலை நம் கண்ணுற்றாலே நமக்கு இகபர சுகங்களும் தேவலோக சுகங்களும் மறுபிறப்பு இல்லாத ஒரு நிலைகளும் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. வில்வ மரத்தை வைத்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அந்த வில்வ இலையை சிவபெருமானுக்கு சாட்டுதல் சிறப்பு. மூன்றாம் ஜாம பூஜையாக அதனுடைய பலன் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் சந்தான பிராப்தி.
வம்ச விருத்தி, சிவலோக பதவி, 16 செல்வங்கள் முதலானவற்றிற்கு மூன்றாம் ஜாம பூஜையில் கலந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். ஆனால் எல்லா சிவபக்தர்களும் எல்லா பிராப்தியும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் அந்த சிவராத்திரியே நாம் நோன்பு நோக்கின்றோம். இருந்தாலும் குறிப்பாக பார்த்தால் வம்ச விருத்தி, கல்யாணம் ஆகிட்டு இத்தனை வருஷம் ஆச்சு சார், குழந்தையே இல்லை சார் அப்படின்றவங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த சிவராத்திரி நன்று இருந்தால் அந்த பூமியினுடைய கதிர்வீச்சுகளும் பிரபஞ்சத்தின் கதிர்வீச்சுகளும் ஒருங்கே இணைந்து சிவராத்திரியில் இணைந்து அந்த பக்தர்களை ஆதரிக்கும் என்பது ஒரு ஐதீகம். ஆக சந்தான பிராப்தி இருப்பவர், புத்திர தோஷம், புத்திரன் குழந்தைகள் இல்லாதவர்கள் அந்த இடத்தில் அவர்கள் கலந்து கொள்ளலாம். சந்தனம் வில்வம் கலந்த மாதிரி சாமிக்கு அங்கு நாம் அபிஷேகம் செய்தால் இன்னும் சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த சிவராத்திரி நோன்பு நோற்பதன் நோக்கம். கண் விழிக்க வேண்டுமே என்பதற்காக சீட்டாடுவது, டிவியில் படம் பார்க்கறது, வேற அந்த மாதிரி வேறு சிந்தனைகள்லாம் இருக்கக்கூடாது. சிவ சிந்தனை மட்டும் தான் இருக்க வேண்டும். சிக்கனை பிடித்தேன் சிவனை என்று சொல்வார்களே, அந்த மாதிரி சிக்கனை பிடித்து சிவபெருமானை நமக்க வேண்டும். ஆகவே இந்த நான்காம் ஜாம பூஜை என்பது பார்த்தீர்கள் என்றால் 3 மணியிலிருந்து வெடிகாலம் 6 மணி வரைக்கும் இந்த நான்காம் ஜாம பூஜையாக இருக்கின்றது. ஆக இது என்ன ஏகபர சுகம், ஏகபர சுக சௌபாக்கியம், புகழ் கீர்த்தி, 16 வகையான செல்வங்களை வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் நான்காவது ஜாம பூஜை கண்டிப்பாக இருந்து செய்ய வேண்டும். இப்பொழுது 16 செல்வங்கள், சந்தனம் மற்றும் தேன் முதலியவற்றை வாங்கி தந்து சிவபெருமானுக்கு அந்த அபிஷேகம் செய்து இருந்து பார்த்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆக இந்த 4 வகையான பூஜைகளில் கலந்து கொண்டு 4 வேளை 4 ஜாம பூஜைகளும் கலந்து கொண்டு சிவராத்திரி அன்று சிறப்பாக இருந்தோம் என்றால் ஆக நமக்கு இன்னும் ஒரு பிறப்பு வாய்க்காது. ஆக இந்த சிவராத்திரி பூஜை என்று மிக மிக சிறப்பானது. பல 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 அருளாளர்கள் நெறியாளர்கள் முக்தி அடைந்த தருணம் இந்த சிவராத்திரி அன்று தான் நடந்தது. ஆகவே ஸ்ரீ சக்கரம் பக்தி நேயர்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த சிவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பாகவும் நீங்கள் மேன்மேலும் வாழ்க்கையில் உயர்வு பெற வேண்டும் என்று ஜோதிடர் பணிந்து உங்களுக்கு ஒரு செய்தியாகவும் கூறி உங்களை மகிழ்விக்கிறேன். மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ந்து இந்த சக்கரம் ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனலுக்கு தெரிவியுங்கள். உங்கள் ஆதரவில் சரணாமிர்தம் ஜோதிடர்.